ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ SACON துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Salim Ali centre for ornithology and natural ஹிஸ்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா Ministry of Environment and Forest and Climate Change department கீழே தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து வந்திருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூரில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ரைட் சைடே வந்து பாருங்கள் அப்ளிகேஷனுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். கரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி so the director Salim Ali centre for ornithology and natural history Anaikatti post கோயம்புத்தூர்னு கொடுத்து 641108ன்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சு நீங்கள் வந்து 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ப்ரோக்ராம் ஃபெல்லோங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் எம்எஸ்சியில் வந்து நீங்கள் வந்து லைஃப் சயின்ஸோ இல்லைனா என்விரான்மெண்டல் இல்லைனா வந்து எக்கோலஜிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிசரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பற்றில அது வந்து கம்பல்சரி உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட்னா 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா உங்களுக்கு 5 இயர்ஸு, அதாவது 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் வந்து 33 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்லைன் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையும் வந்து இமெயில் மூலிமா நாங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இமெயில் மூலிமா தான் வந்து இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.